ஆண் அதிகம் பாவப்படுவது காதல் வாழ்க்கையிலையா கல்யாண வாழ்க்கையிலையா அப்படிங்கிற தலைப்புல காதல் வாழ்க்கையில்தான் அப்படிங்கிற அணி சார்ந்து பேசுவதற்கு, இந்த நிகழ்ச்சி அற்புதமா இயங்குவதற்கு மூச்சு காற்று போல, சுவாச காற்று போல, உயிர் காற்று போல இந்த நிகழ்ச்சிக்காக பாடுபட்ட சின்னத்திரை இயக்குனர் அன்பு தோழர் சிங்கப்பெண் சிவநந்தினி அவர்கள் ஒரு உற்சாகமான கைத்தட்டலோடு.
உலகெங்கும் பார்த்து ரசித்து வியந்து கொண்டிருக்கக்கூடிய blacksheep நேயர்கள் அத்தனை பேருக்கும் தீப ஒளி திருநாள் நல் வாழ்த்துக்களோடு தொடங்குகின்றேன். நடுவர் அவர்களே, ஆண் அதிக பாவமாவது கல்யாண வாழ்க்கையிலையா காதல் வாழ்க்கையிலையா?
ஆமா ஆமா.
அப்படிதானே? மொத்தத்தில் ரெண்டு பக்கம் என்ன பேசினாலும் ஆண் தான் பாவம்.
ஏன்னா ஆண் பாவம் பொல்லாதது அக்டோபர் 31 திரையரங்கத்தில்.
ஆமா, மலர்விழி அக்கா வந்தாங்க. ஆட்டோகிராஃப் படம் பார்த்தீங்களா? முதல் முதலில் பார்த்த வாங்கின கடிதம், பேசின காதல் வார்த்தை, முத்தம் முத்தம் மொத்தம் மொத்தம்னு சொல்லிட்டு போனாங்களே அக்கா, உங்களுக்கு தெரியுமா? அதுக்கப்புறம் எத்தனை படம் வந்துச்சு தெரியுமா? அதில் நீங்கள் பாருங்கங்க, ரெண்டு பேருமே காதலிப்பாங்க. கடைசியில் யாருங்க சாவா? அந்த காதலன் செத்து போயிடுவான். அந்த அம்மா 90-95 வயசு வரைக்கும் இருக்கும். அது டைட்டானிக் காலம் மட்டும் இல்லை நடுவர்களே, ஏஐ காலம் வரைக்கும் காலங்காலமாக காதலிக்கிற ஆண்கள் தான் செத்து கொண்டு இருக்கிறார்கள்.
அவன் நினைச்சிருந்தான்னா அவன் தப்பிச்சு அவளை மூழ்க விட்டுருக்கலாம். ஜாக் என்ன தெரியுமா பண்ணுவேன், தான் மூழ்கி ரோஸை காப்பாத்துவேன். டைட்டானிக்கில் மட்டும் ஆம்பளை மூழ்கலைங்க, இன்னைக்கு வரைக்கும் காதல் வாழ்க்கையில ஆம்பளை தான் மூழ்கி போறேன். ஓ,
அப்புறம் சொன்னாங்க, கண் விழித்து காத்திருந்தாங்களாமா. எங்கக்கா இருக்கீங்க? எங்க பசங்க வாழ்க்கைலாம் எப்படி தெரியுமா இருக்கு? லூசு பெண்ணே லூசு பெண்ணே உமலத்தா லூசா சுத்துறேன், இப்படி தானங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஆண்களை போய் நீங்க கல்யாண வாழ்க்கைக்கு போயிட்டீங்க. நடுவர் அவர்களே, கல்யாணங்கிறது கூட ஒரு லைசன்ஸ் கிடைச்சிருச்சுங்க. ஆனா காதல் வாழ்க்கை அப்படி இல்லைங்க. லைசன்ஸ் எடுக்க போற மாதிரி எட்டு போட தெரியணும், அதை இப்படி போடணும்பா, அந்த ஆபீசர் வரமாட்டான், வந்தால் நமக்கு எட்டு வராது, நமக்கு எட்டு வர்ற அன்னைக்கு கூட்டம் நிறையா இருக்கும், எட்டு போட
இன்சூரன்ஸுக்கு கூட அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க இல்லையா?
இது மாதிரி தாங்க எதுவுமே கன்ஃபார்ம் ஆகாம அந்த காதலி நமக்கு வருவாளா வரமாட்டாளா, நமக்கு பொண்டாட்டியா இல்லை வேற யாருக்கும் பொண்டாட்டியான்னு தெரியாம காலங்காலமா வாழ்றது எங்களுடைய காதல் பண்ணக்கூடிய பசங்க தாங்க. அவங்க தானே பாவம். அவ்வளவு ஏன் நீங்க சொன்னாங்க வந்து வீடு கட்டுறோம், அது கட்டுறோம், இது கட்டணும். அக்கா வேற வழி இல்லை, நீங்க கட்டின தாலிக்காக வாழ போறீங்க, புள்ள குட்டி இருந்தா உங்க புள்ள வாழ போகுது. நாங்க அதை கட்டுவோமா கட்ட மாட்டோம்னு தெரியாம அந்த பொண்ணுக்கு ஃபோன் வாங்க இஎம்ஐ கட்டுறோம், ட்ரெஸ்ஸு வாங்க ஆர்டர் போடுறோம்.
ஆகா, ஆ
அவங்க தீபாவளி பொங்கல் வந்தா வீட்டில் பர்ச்சேஸ் பண்றாங்களோ இல்லையோ, லவ் பண்ற பாவத்துக்கு பசங்க பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கணுங்க.
ஆ, சரி, எவ்வளவெல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்குறோம்.
காடு வாங்கி கொடுக்கிறோம், கவிதை எழுதி கொடுக்கிறோம், செல்லு வாங்கி கொடுக்கிறோம், ரீசார்ஜும் பண்ணி கொடுக்கிறோம், அன்பை கூட வாரி வாரி கொடுக்கிறோம், அவங்க வீட்டுக்கும் தான் ரேஷன் வாங்கி கொடுக்கிறோம்.
காதல் வாழ்க்கையில ஆண்கள் பாவம் தாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு வீட்டில் 4 பொம்பளை பிள்ளை இருப்பாங்க, ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருப்பான், அண்ணனாவோ தம்பியாவோ.
ம்
அந்த பையன் மாதிரி இந்த உலகத்துல வேற யாருமே பாவம் கிடையாதுங்க. கூட பிறந்த பாவத்துக்காக அக்கா கல்யாணத்துக்கு சீர் செய்யணும், ஒரு அக்காவுக்கு செஞ்ச மாதிரி இன்னொரு அக்காவுக்கும் செய்யணும், அதே மாதிரி 4 அக்காவுக்கும் செய்யணும், மாமன் சீர் செய்யணும், மொட்டை சீர் செய்யணும், பொங்கல் சீர் செய்யணும். இத்தனை சீர் செஞ்சு செஞ்சே அவன் தலையில முடி இல்லாம போயிருங்க. காதல் வாழ்க்கையிலே நாங்க பரிதாபமா இருக்கோம், எங்கெங்க கல்யாண வாழ்க்கைக்கு போறது? நீங்க ஒரு ஆண் தனக்கு பிடிச்ச பொண்ணுக்காக எதெல்லாம் தரமா மறக்கிறான். அப்பாவை மறக்கிறான், அம்மாவை மறக்கிறான், அக்கா தங்கச்சி அவங்கள மறக்கிறான், ஏன் கூடவே ஒன்னா தட்டில் சாப்பிட்ட நண்பனை மறக்கிறான். இப்படி மறந்து மறந்து அந்த பொண்ணுக்காக வாழும்போது ஒரு நாள் அந்த பொண்ணு அவனையே மறந்துடும் நடுவர் அவர்களே.
ஆஹா,
இதை விட வேதனை வேற என்னங்க இருக்கு இந்த உலகத்துல? அக்கா பாடும்போது எனக்கு இந்த பாட்டு தான் ஞாபகம் வந்துச்சு. எவன்டி ஒன்ன பெத்தான் பெத்தான் பெத்தாங்க, என் கையில கிடைச்சா செத்தா செத்தா. இதுதான் நடுவர்களே இன்னைக்கு இளைஞர்களுடைய மிகப்பெரிய ரிங்டோனா இருக்கு. இதுல போயிட்டு கல்யாண வாழ்க்கையில கஷ்டம். கல்யாண வாழ்க்கைங்கிறதுங்க புருஷன் நல்லா இருந்தா புள்ள பார்த்துக்கும், புள்ள பார்த்துக்கலன்னா அண்ணன் தம்பி பார்த்துப்பாங்க, இல்லை கல்யாணம் பண்ணி வச்சவங்க ஆறுதல் சொல்லி ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க. காதல் வாழ்க்கையில நாங்கள் யார்கிட்டங்க போய் மன்றாடுறது? உன்னை கேட்டனாடா, உன்னை லவ் பண்ண சொன்னாடா, உன்னை யாரா சுத்த சொன்னது, வாழங்காலத்தில் ஒழுங்கா படிக்க வேண்டியதுன்னு சொல்லி ஆறுதல் சொல்லவும் ஆள் இல்லாம, அணைக்கிறதுக்கு ஆள் இல்லாம அனாதையா இன்னைக்கு வரைக்கும் சிங்கிளா சுத்திக்கிட்டு இருக்காங்களே, அந்த முரட்டு சிங்கிள் காதல் வாழ்க்கை ஆண்கள் தான் நடுவர் அவர்களே பாவம். இளைஞர்களே எழுந்து நில்லுங்கள், இளைஞர்களாய் நெஞ்சத்தில் எழுகதிர் போல் உலகை ஆட்சி செய்ய புறப்படுங்கள். ஆண்கள் பாவமாக தான் இருக்கிறீர்கள், பார்ப்போம். ஆண் பாவம் பொல்லாதது படம் வந்த பிறகு பெண்கள் கூட்டம் உங்களை மதிக்க தொடங்கட்டும். நீங்கள் சிங்கங்களாக சீறி நடைபோடுங்கள் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி இடம் வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா சுருக்கமா தன் அணி சார்ந்து சுருக்குன்னு பேசிட்டு போயிருக்கிறாங்க. நல்ல நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டு போயிருக்கிறாங்க.